ஹலோ, ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். ஸ்ரீ சங்கரருக்கு தீர்க்க தரிசன நுண்ணறிவு இருப்பதாக வெங்கடரமணியின் உறுதியான நம்பிக்கை எனக்கு நினைவிருக்கிறது. உலகத்தின் எதிர்காலம் குறித்து சில கருத்துகளுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று எனது விருப்பத்தை தொடுகிறது. எல்லா இடங்களிலும் அரசியல் மற்றும் பொருளாதார நிலைமைகள் எப்போது மேம்பட தொடங்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? சிறந்த மாற்றம் விரைவாக வர எளிதானது அல்ல என்று அவர் பதிலளிக்கிறார். இது சிறிது நேரம் எடுக்கும் ஒரு செயல்முறை. நாடுகள் ஒவ்வொரு ஆண்டும் மரண ஆயுதங்களுக்கு அதிகமாக செலவிடும் போது விஷயங்கள் எவ்வாறு மேம்படும்? இன்று ஆயுத குறைப்பு பற்றி அதிகம் பேசப்படுகிறது. அது முக்கியமா? உங்கள் போர்க்கப்பல்கள் அகற்றிவிட்டு உங்கள் பீரங்கிகளை துருப்பிடிக்க அனுமதித்தால் அது போரை நிறுத்தாது. மக்கள் குச்சிகளை பயன்படுத்த வேண்டியிருந்தாலும் தொடர்ந்து போராடுவார்கள். ஆனால் விஷயங்களுக்கு உதவ என்ன செய்ய முடியும்? ஒரு நாட்டிற்கு மற்றொரு நாட்டிற்கும், பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலான ஆன்மீக புரிதலை தவிர வேறு எதுவும் நல்லெண்ணத்தை உருவாக்காது. இதனால் உண்மையான அமைதியையும் செழிப்பையும் கொண்டு வரும். அது வெகு தொலைவில் இருப்பதாக தெரிகிறது. அப்படியானால் எங்கள் பார்வை மகிழ்ச்சியாக இல்லை. அவரது கைத்தடியில் அவரது கையை இன்னும் கொஞ்சம் அதிகமாக வைத்திருக்கிறார். இன்னும் கடவுள் இருக்கிறார் என்று அவர் மெதுவாக குறிப்பிடுகிறார். இருந்தால் அவர் மிகவும் தொலைவில் இருப்பதாக தெரிகிறது. நான் தைரியமாக எதிர்க்கிறேன். கடவுளுக்கு மனிதகுலத்தின் மீது அன்பை தவிர வேறு எதுவும் இல்லை என்று மென்மையான பதில் வருகிறது. இன்று உலகை பாதிக்கும் மகிழ்ச்சியின்மை மற்றும் துயரத்தை பார்த்து அவருக்கு அலட்சியத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. நான் உணர்ச்சி வசப்பட்டு என் குரலில் இருந்து முரண்பாட்டின் கசப்பான சக்தியை தடுக்க முடியாமல் வெடிக்கிறேன். அவரது புனிதர் என்னை விசித்திரமாக பார்க்கிறார். உடனடியாக என் அவசர வார்த்தைகளுக்கு நான் வருந்துகிறேன். பொறுமையுள்ள மனிதனின் கண்கள் ஆழமாக பார்க்கின்றன. கடவுள் குறிப்பிட்ட நேரத்தில் விஷயங்களை சரி செய்ய மனித கருவிகளை பயன்படுத்துவார். நாடுகளுக்கு இடையேயான கொந்தளிப்பு, மக்களிடையே நிலவும் ஒழுக்கக்கேடு மற்றும் துயரமான மில்லியன் கணக்கான மக்களின் துன்பம் ஆகியவை ஒரு எதிர்வினையாக தெய்வீகத்தால் ஈர்க்கப்பட்டு சில பெரிய மனிதர்களை மீட்புக்கு வர தூண்டும். இந்த அர்த்தத்தில் ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் அதன் சொந்த மீட்பர்.
ஒருவர் இருக்கிறார். இந்த செயல்முறை இயற்பியல் விதி போல செயல்படுகிறது. ஆன்மீக அறியாமை பொருள் முதல் வாதத்தால் ஏற்படும் துயரம் எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அவ்வளவு அதிகமாக உலகிற்கு உதவ எழும் மனிதன் இருப்பான். அப்படியானால் நம் காலத்தில் யாராவது எழுவார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? நமது நூற்றாண்டில் அவர் சரி செய்கிறார். நிச்சயமாக உலகத்தின் தேவை மிக பெரியது. அதன் ஆன்மீக இருள் மிகவும் அடர்த்தியானது. கடவுளால் ஈர்க்கப்பட்ட ஒரு மனிதன் நிச்சயமாக எழுவார். அப்படியானால் மனிதர்கள் மிகவும் சீரழிந்து வருகிறார்கள் என்பது உங்கள் கருத்தா? நான் கேட்கிறேன். இல்லை, நான் அப்படி நினைக்கவில்லை என்று அவர் பொறுமையுடன் பதிலளிக்கிறார். மனிதனின் ஒரு உள்ளார்ந்த தெய்வீக ஆன்மா உள்ளது. அது இறுதியில் அவரை கடவுளிடம் திருப்பி கொண்டு வர வேண்டும். ஆனால் நமது மேற்கத்திய நகரங்களில் உள்ள சில முரடர்கள் அவர்களுக்குள் பேய்கள் இருப்பது போல் நடந்து கொள்கிறார்களே என்று நான் நவீன கொள்கைக்காரனை நினைத்து எதிர்க்கிறேன். அவர்கள் பிறக்கும் சூழல்கள். மக்களை அதிகம் குறை சொல்லாதீர்கள். அவர்கள் சுற்றுப்புறங்களும் சூழ்நிலைகளும் அவர்களை உண்மையில் இருப்பதை விட மோசமாக மாற கட்டாயப்படுத்துகின்றன. கிழக்கு மற்றும் மேற்கு இரண்டிற்கும் இது உண்மை. சமூகம் உயர்ந்த தொனியுடன் இணக்கமாக கொண்டுவரப்பட வேண்டும். பொருள் முதல்வாதம் இலட்சியவாதத்தால் சமநிலைப்படுத்த வேண்டும். உலகின் சிரமங்களும் வேறு உண்மையான சிகிச்சை எதுவும் இல்லை. நாடுகள் எங்கும் உள்ள பிரச்சினைகள் இவை. முழுமையாக மூழ்குவது உண்மையில் இந்த மாற்றத்தை கட்டாயப்படுத்தும் வேதனைகள். தோல்வி என்பது பெரும்பாலும் வேறொரு பாதையை சுட்டிக்காட்டும் ஒரு அடையாளமாக இருப்பது போல. நன்றி, வணக்கம். ரமா ரமா போட்டு.